Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ராஜா லோகிதாசா ஒத்த குரல் ஓசை உள்ளே ஓங்கி அழுகின்றாளே.
ஒற்ற குரல் ஓசை உள்ளே ஓங்கி எழுகிறாளே லோகிதாசா
ஒற்ற குரல் ஓசை உள்ளே ஓங்கி அழுகின்றாளே. லோகிதாசா பாம்பு குறுக்காகி பதறிக்காகும் கத்துதடா.
லோகிதா.
ஐயோ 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 ஆண்டவா, இது என்ன கொடுமை ஆண்டவா, இது என்ன சோதனை இறைவா. நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன், யாரு குடியை நான் கெடுத்தேன் ஆண்டவா? நான் பெண்ணாக பிறந்தேனே, அப்போது இருந்திருக்க கூடாதா? இல்லை என் தாயின் கருவில் கருத்தரித்தேனே, அப்போதாவது இருந்திருக்க கூடாதா? இந்த மண் மீது விழுந்தேனே, அப்போது இருந்திருக்க கூடாதா ஆண்டவா? எதற்காக எனக்கு இப்பேற்பட்ட சோதனை ஆண்டவா? கணவனை பிரிந்து என் மகனை நான் கானகத்துக்கு அனுப்புகிறேனே, வருகின்ற சகுனம் எதுவுமே சரியில்லை. என் மனமாகப்படுது பத பதவென்று துடிக்கிறது. உன்னை பத்து மாதம் சுமந்த வயிறு எனக்கு பத்து எரியுதுடா லோகிதாசா. என் மகன் எப்பொழுது வருவான் என்று தெரியவில்லையே. ஈசா சர்வேசா உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருளே ஆண்டவா, என் மகனுக்கு எந்த ஒரு ஆபத்து நேரக்கூடாது. என் மகனுக்கு காலகத்தில் நீதான் துணையாக இருக்க வேண்டும். முருகா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா ஆண்டவா.
வாடா வாடா. டேய் கிச்சா, காட்டிற்கு வந்தாச்சு.
ஐயா. ஆமாம் ஐயா.
டேய், நீ சின்ன சிறு பிள்ளையா இருக்கிற, நீங்க அமுத்து கொண்டிருடா. மாவிளை தர்ப்பை நாங்க போய் கொழுந்துட்டு வரேன்டா.
ஐயா வேண்டாம் ஐயா, எனக்கு தேவை முல்லை மிஸ்டர் பாவை தர்பை அனைவரையும் நானே பறித்துக் கொள்கின்றேன் ஐயா. ஏனென்றால் என்னை அடிமை செய்திருக்கும் வேதியர் என் மீது கோபப்பட்டு விடுவார். ஆகையால் தான் உரைக்கின்றேன் ஐயா.
அப்படியா? டேய் கிச்சா, நீ இந்த திசையாக போய் பெரியடா. டேய், நீ இந்த பக்கமா போய் பெரியடா,
அப்படியே ஆகட்டும்,
சரிடா,
நான் அந்த பக்கமா பெருகிறேன். எங்க போனாலும் இந்த ஆலமரத்துக்கு அடியில வந்துடணும், சரியா?
சரி.
அப்படியே ஆகட்டும் ஐயா, புறப்படுங்கள்.
சீக்கிரம் வந்துடணும். வாடா.
அம்மா, இந்த காலகத்திலே என்னை தனியாக தர்பை குழிய விட்டு விட்டார்களே அம்மா. இந்த காட்டை பார்க்கும் போதே எனக்கு பயமாக இருக்கின்றது. தில்லாம் தீரி தில்லாம் தில்லாம் தீரி தில்லாம்
சில்லாம் திரு சில்லாம் திரு சில்லாம் திரு சில்லாம் திரு சில்லாம்
எல்லாம் முனி சுதோகாசி ஈசா உந்தன் அருளோ.
எல்லா முனி சுதோ காசி ஈசா உந்தன் அருளோ.
எல்லாம் முனி சுதோகாசி ஈசா உந்தன் அருளோ.
இக்கா காட்டினில்
காட்டினில் தர்பை கொய்ய விட்டாய் வீதி
செயலோ.
அம்மா.
பார்க்க பயம்
ஆகுதுள்ளம் பதறுதடி தாயே.
பார்க்க பயம் மகுதுள்ளம் பதறுதடி தாயே.
காட்டினில் தர்பை கொய்ய விட்டாய் வீதி செய்யலோ.
காட்டினில் தர்பை கொய்ய விட்டாவிதி செயலோ.
என்ன இது அதிசயம்! அதோ பார்த்தாயா, உயரமாக ஒரு புற்று தெரிகின்றது. அதன் அருகாமையிலும் அது மேல்புறம் பார்த்தால் அதிகமாக தர்பை இருக்கின்றது. இப்போதே புறப்படுகிறேன், அந்த தர்பையை கொய்கின்றேன். என்ன இது? புற்றின் அருகாமையில் சென்றவுடன் ஏதோதோ இரைச்சல் சத்தமெல்லாம் கேட்கின்றது. இறைவா, என்ன செய்வேன் என்று தெரியவில்லையே. ஈசா கைலாயவாசா, நீதான் எனக்கு துணையாக இருக்க வேண்டும் ஈசா. ஈசா கைலாயவாசா, இந்த புற்றின் மீது இருக்கும் தர்பையை நான் கொய்ய போகின்றேன். எனக்கு எதுவும் நேராமல் என் தாயிடம் என்னை கொண்டு சேர்க்க நீயே அருள் புரிய வேண்டும். நானே தர்பை கொய்வேன் ஐயா.
தர்பை கொய்வே.
ஐயோ, ஈசா, அம்மா, என்ன இது? இந்த புட்டில் இருக்கும் நாகமானது என்னை வந்து தீண்டி விட்டது. நான் இனிமேல் என் தாயின் முகத்தை பார்க்க முடியாத பாவியாகிவிட்டேனா இறைவா? எனக்கு துணையாக நீ இருப்பாய் என்று நினைத்திருந்தேனே ஈசா, இப்பொழுது என்னை கைவிட்டு விட்டாயே ஈசா. ஆஹா காசி நாதா புற்றி
நாதா புற்றில் அறமோ சிரித்தானே.
ஆஹா காசி நாதா புற்றி அரபோ சிறிதானே.
அடியேன் கையில் கடித்தது அபயம் என்று நானே.
கையில் கழித்த
அடியேன் கையில் கடித்தது அபயம் என்று நானே.
கால் சோறுதே கை சோறுதே கண்கள் இருதம்மா.
கால் சோறுது கை சோறுது கண்கள் இருளுதம்மா.
கைலாயவாசா, நான் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியவில்லையே. அரவம் திண்டி விட்டது, எனக்கு கால்கள் சோறுகின்றது, எனக்கு கைகள் சோறுகின்றது, கண் பார்வை தெரியவில்லையே.
டேய் வாடா. டேய் மாவிளை தருப்பை எல்லாத்தையும் கொய்துட்டு வந்துட்டோம். இந்த கிச்சா எங்கடா போனா?
ஆமாண்டா.
இந்த ஆலமரத்துல அடியில் தானே அமுத்து கொண்டு இருக்கு சொன்னோம்.
தெரியலையே.
டேய் தேடுங்க.
ஆமாண்டா.
டேய் கிச்சா, டேய் என்னடா ஆச்சு?
ஐயா
ஏஞ்சிடுறா.
எழுந்துடுறா.
என்னடா ஆச்சு?
ஐயா வேண்டாம் ஐயா, என்னை எழுப்ப வேண்டாம் ஐயா,
என்னடா ஆச்சு கிச்சா? என்னடா ஆச்சு?
என்னை அரவம் தீண்டி விட்டது ஐயா.
ஐயோ கிச்சா வாடா வீட்டுக்கு போகலாம்.
வாடா,
வேணாம் ஐயா, வேணாம் ஐயா,
வாடா.
எழுந்து வாடா.
இதற்கு மேல் நான் பிழைக்க மாட்டேன் ஐயா, இதற்கு மேல் நான் பிழைக்க மாட்டேன்.
என்னடா செய்வது?
கடைசியாக ஒரு முறை என் தாய் தந்தை முகத்தை பார்க்காமல் இருக்கின்ற பாவி ஆகிவிட்டேன். நான் இறந்து விட்டேன் என்ற செய்தியை என் தாய் கேட்டார். அவளின் மனம் எப்படி துடிக்குமோ, என் தந்தையின் மனம் எப்படி துடிக்குமோ என்று தெரியவில்லை ஐயா. நான் இருந்த செய்தியை என் தாயிடம் மெதுவாக எடுத்து உரைத்து விடுங்கள் ஐயா.
டேய் கிச்சா உனக்கு ஒன்னாகாதுடா.
ஐயோ ஐயோ, அம்மா அம்மா.
ஒன்னாகாதுடா, எழுந்துடுற வாடா.
என்னடா இப்படி ஆயிடுச்சு? இவங்க தாய்க்கு என்ன பதில் சொல்வது?
தெரியலையேடா.
டேய் கிச்சா இறந்து விட்டான். என்ன செய்வது பார்த்தா அதோ பார்த்தா பெரிய ஆலமரம். ஆலமரம் பக்கத்தில் காரமுள்ள புதர் இருக்கு.
ஆமா
ஆவார தலையார முடிவிட்டு வையார ஆவார இலைய உடைச்சு போட்டுட்டு போகலாம்.
சரிடா.